வணக்கம். G three செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. உளுந்தூர்பேட்டை அடுத்துள்ள ஆசனூர் கிராமத்தில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை சர்வீஸ் சாலையில் இடைவிடாமல் பொழிது வரும் மழையால் ஏற்பட்ட திடீர் பள்ளத்தால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் மிதமான காற்றுடன் இடைவிடாமல் பொழிது வரும் மழையால் தேசிய நெடுஞ்சாலைகளில் பழுது ஏற்பட்டுள்ளது. ஏரிகளில் நீர்மட்டம் தற்பொழுது உயர்ந்து வருகிறது. இதனால் விவசாயிகளும் பொதுமக்களும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அது மட்டுமில்லாமல் இந்த மழை பொழிவால் அங்கங்கே குட்டை குட்டையாக தண்ணீர் தேங்கி நிற்கிறது. மற்றும் உளுந்தூர்பேட்டை அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் ஆங்காங்கே சாலைகள் ஓரமாக உள்ள மரங்கள் வேரோடு சாய்ந்து உள்ளன. இதனால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்துக்குள்ளாகி வருகின்றனர். G three செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.